ஃபைபர் ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்கணும். அதே மாதிரி புரோட்டீன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். கால்சியம், மெக்னீசியம், ஜிங்க் இது எல்லாமே நிறைந்த உணவுகளை நம்ம ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம உடலில் ரத்த சர்க்கரை அளவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்துக்கிட்டே வரும். சுகர் இருக்கிற நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா, வெளியில் சொல்லவே மாட்டாங்க. ஆனால் உடலில் இந்த பிரச்சனை இருக்கும், இதனால் அதிகமான ஒரு டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வர்றது. ஸோ நார்மலாக வந்து பார்த்தோம்னா உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த விஷயத்த நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஸோ எரெக்ஷன் ப்ராப்ளம் எனக்கு வந்து சுகர் வந்ததுக்கப்புறம் இது இருக்குது, இதற்கான என்ன சிகிச்சை எடுக்கலாம் அப்படின்ற ஒரு டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இதை வந்து டாக்டர்கிட்ட எப்படி போய் நம்ம அப்ரோச் பண்ணுறது, எந்த மாதிரியான சிகிச்சைகள் எடுக்கிறது சொல்லுவாங்க. மேம் பார்க்குறவங்கலாம் கேட்குறாங்க, என்னால் எப்படி இது வந்து வெளியில் சொல்ல முடியும், சுகர் இருக்குங்கன்னு சொல்லிட்டு போயிடுவேன், ஆனால் உள்ளுக்குள்ளே எனக்கு வந்து ஒரு பெரிய டிப்ரெஷன் இருக்குது, ஃபேமிலிக்குள்ளேயும் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. உணவு முறை மூலமே இதை கண்டிப்பாக நிச்சயமாக நம்ம சரி செய்யலாம். பெண்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குங்க. இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும், சுகர் இருக்கா, பாடியில் வந்து எப்போவுமே ஒரு டயர்ட்னஸ் இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியும். லாஸ் ஆஃப் லிபிடோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இல்லற வாழ்க்கையில் ஒரு ஆர்வம் இல்லாத மாதிரி பெண்களுக்கான ஒரு மனநிலை வந்துடும். மூட் ஸ்விங் வந்து அடிக்கடி வர ஆரம்பிக்கும். ஸோ தங்களுக்குள்ளாகவே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, தாழ்வு மனப்பான்மை வர மாதிரி. ஐயோ சுகர் வந்துருச்சு போச்சு, நம்ம வந்து முன்னாடி மாதிரி ஆக்டிவாக இருக்க முடியாது, நம்மளுடைய உடல் வந்து தேஞ்சிக்கிட்டே வர மாதிரி இருக்குது, ஸோ ஆண்மை குறைபாடும் வந்துருச்சு, அப்போ லைஃபே அவ்வளோதான், அடுத்தது பிபி வரும், கொலஸ்ட்ரால் வரும், இந்த மாதிரி போ போய்கிட்டே இருப்பாங்க. நெகட்டிவ் தாட்ஸும் நிறைய வரும். ஸோ இதற்கு எல்லாத்துக்குமே அடிப்படை நம்மளுடைய உணவு தான்.